அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாம் நல்லா இருப்பீங்க அப்படின்னு நம்புறேன். இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, குரூப் 4க்கு வந்து நம்மளுக்கு கால்ஃபர் பண்ணிட்டாங்க அப்படின்னு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அதுக்கு வந்து தமிழ்ல வந்து எப்படி ப்ரிப்பேர் பண்றது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து கேட்டிருந்தாங்க. ஓகேவா? அவங்களுக்கு வந்து இன்னைக்கு வந்து நான் ஒரு சொல்யூஷனோட வந்திருக்கேன். என்ன அப்படின்னா, நான் படித்தேன் இல்லைங்களா, அங்கேருந்து வந்து ஒரு புக்கு வந்து இன்னைக்கு வாங்கிட்டு வந்தேன் எனக்கு என்னோட ஓன் யூஸுக்காக. அந்த புக் வந்து ரொம்பவே நல்லா இருந்துச்சு. அதை பற்றி இந்த வீடியோவில் சொல்லலாம் அப்படின்றதுக்காக தான் வந்து இந்த வீடியோ வந்து நான் மேக் பண்ணிகிட்ருக்கேன். அதுக்கு முன்னாடி தமிழில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிலபஸ் வந்து லைட்டாக வந்து மாடிஃபை பண்ணியிருக்காங்க, அப்டேட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். முன்னாடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழில் வந்து 100 மார்க் கொஷின் கேட்கும் பொழுது 3 பார்ட்டாக வந்து பிரிச்சிருப்பாங்க. பிரிக்கும் பொழுது ஃபர்ஸ்ட்ல வந்து கிராமர் பார்ட் இருக்கும், அடுத்து செய்யுள் இருக்கும், அதுக்கப்புறம் தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டும் அப்படின்னு சொல்லி 3 பார்ட் வந்து இருந்திருக்கும். இப்போ அப்டேட் பண்ணும்பொழுது என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா நம்மளுக்கு செய்யுள் பார்ட்டையும் வந்து ரெடியூஸ் பண்ணிட்டாங்க. அதே மாதிரி தமிழ் அறிஞர்கள் தமிழ் தொண்டுலையும் வந்து மேக்சிமம் வந்து ரெடியூஸ் பண்ணிட்டு என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா கிராமர் பார்ட் வந்து அதிகமாக்கியிருக்காங்க. ஒரு விதத்துல சிலபஸை குறைச்சிட்டாங்க அப்படின்னு சொன்னாலுமே கூட நம்மளுக்கு வந்து அதை ப்ரிப்பேர் பண்றது கிராமர் அப்படின்னும் பொழுது இங்கிலீஷ் கிராமரை விட கம்பேரிட்டிவ்லி தமிழ் கிராமர் வந்து ரொம்பவே வந்து கொஞ்சம் கஷ்டப்படுற மாதிரி தான் இருக்கும். அது வந்து ப்ராக்டிஸ் பண்ணால் வந்து ஈஸியாக இருக்கும். ஆனால் வந்து புரிஞ்சிக்கிறதுக்கு அப்படின்னும் பொழுது கொஞ்சம் கன்ஃபியூஸ் பண்ணுற மாதிரி இருக்கிறது வந்து நம்மளுக்கு தமிழ் கிராமரில் கொஞ்சம் ஸ்ட்ரகிள்ஸ் வந்து அதிகமாக தான் இருக்கும். அது எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். அது நம்ம எப்படி சரி பண்ண முடியும் அப்படின்னா பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து ப்ராக்டிஸ் மூலமாக, ரெண்டாவது வந்து டெஸ்ட் போடுறது மூலமாக. தப்பு பண்ணி அதை தெரிஞ்ச கற்றுக்கும் பொழுது தான் வந்து அது மறக்காமல் இருக்கும். ஓகேவா? அதுக்காக தான் இந்த புக்கை வந்து நான் இன்னைக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அதுக்கு முன்னாடி நம்ம சிலபஸ் வந்து பார்த்துடலாம். சிலபஸ் பார்த்துட்டு அதுக்கப்புறம் அந்த புக்கில் என்னெல்லாம் வந்து நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்றதையும் நான் வந்து உங்களுக்கு தனியாக வந்து சொல்கிறேன். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட்டு சிலபஸ் பார்த்துடலாம். சிலபஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 10ஆம் வகுப்பு தரம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. 100 கொஸ்டின் வந்து நம்மளுக்கு தமிழ்ல இருந்து மட்டும் கேட்பாங்க. ஓகேங்களா? அப்படி கேட்கும்பொழுது யூனிட் தமிழ்ல வந்து யூனிட் 1ல பார்த்தீங்க அப்படின்னா இலக்கணம் அப்படின்ற டாபிக் கொடுத்துருக்காங்க. 25 கேள்வி வந்து கேட்டிருப்பாங்க. 25 கேள்வி வந்து இலக்கணத்துல இருந்து மட்டும் கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு அதையுமே தனியா பிரிச்சிருக்காங்க. எழுத்து இலக்கணம், சொல் இலக்கணம் அப்படின்னு சொல்லி ரெண்டா வந்து பிரிச்சிருக்காங்க. அடுத்ததா சொல் அகராதி அப்படின்னு சொல்லிட்டு அதுல இருந்து பாத்தீங்க அப்படின்னா 15 கொஸ்டின் வந்து கேட்டிருக்காங்க. அதுலயும் ஃபர்ஸ்ட்ல வந்து பாத்தீங்கன்னா எதிர்ச்சொல்ல எடுத்து எழுதுறது, ஓர் எழுத்து ஒரு மொழி, உரிய பொருளை கண்டறிதல் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்னொன்னுத்துக்குமே வந்து டீட்டெயில்டா வந்து சிலபஸ் வந்து இந்த வாட்டி கொடுத்துட்டாங்க. ஓகேவா? அடுத்ததா வந்து பாத்தீங்க அப்படின்னா பேச்சு வழக்கு தொடர்ல இருக்கிற சொல் பிழை திருத்தம் பத்தி கேட்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் கோடிட்ட இடத்துல சரியான சொல்லை எடுத்து எழுதுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இந்த மாதிரி சிலபஸ் வந்து என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா டீட்டெயில்டா நம்மளுக்கு வந்து சொல்லியிருக்காங்க. ஓகேவா? யூனிட் 2 வந்து பார்த்துட்டோம். யூனிட் 3ல வந்து எழுதும் திறன் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதுல வந்து ஒரு 15 கொஸ்டின் வந்து கேட்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுலதான் வந்து சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குதல், தொடர் வகைகள் இதெல்லாம் வந்து கேட்டிருப்பாங்க. அடுத்ததா மரபு தமிழ் நம்ம ஏற்கனவே படிச்சிருப்போம் இல்லையா, அதுல இருந்து கேட்டிருப்பாங்க. அதுக்கப்புறம் ஒருமை பன்மை வேறுபாடு இருக்கும் இல்லையா, அதுல இருந்து கொஸ்டின் வந்து கேட்டிருக்காங்க அப்படின்னு. அதுக்கப்புறமா முக்கியமானதா வந்து கலை சொற்கள். கலை சொற்கள்ல வந்து பாத்தீங்கன்னா 10 கொஸ்டின் வந்து கேட்கறாங்க. அந்த 10 கொஸ்டினுமே பாத்தீங்க அப்படின்னா வெறுமனே வந்து தமிழ் புக்ல இருக்கிறத மட்டும் கேட்போம் அப்படின்னு சொல்லலை. ஓகேவா? எதுல இருந்தெல்லாம் கேட்போம் அப்படின்னா அறிவியல், கல்வி, மருத்துவம், வேளாண்மை, சட்டம், புவியியல், தொழில்நுட்பம், ஊடகம், தகவல் தொழில்நுட்பம், இந்த மாதிரி பல்வேறு துறைகள் சார்ந்த கலை சொற்கள் அப்படின்னு கேக்குறாங்க. நம்ம முன்ன வந்து கலை சொற்கள் படிப்போம் போன சிலபஸ்லயும். ஆனா கலை சொற்கள் வந்து எதுல இருக்கும், ஒரு ஒரு லெசனுக்கு பின்னாடியும் ஒரு 3 4 அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. மேக்சிமம் ஒரு 6 கொடுத்துருப்பாங்க. அதுல இருந்து மட்டும்தான் நம்ம படிச்சிருப்போம். ஆனா இப்போ வந்து இந்த 10 கொஸ்டினுமே பாத்தீங்க அப்படின்னா ஸ்கூல் புக்கு தாண்டி வந்து நிறைய கொஸ்டின் வந்து கேட்பாங்க. நிறைய ஜானர்ல வந்து நம்மளுக்கு கலை சொற்கள் அப்படின்றது கேட்பாங்க. அடுத்ததா வாசித்தல் மற்றும் புரிந்து கொள்ளும் திறன், இது புதுசா வந்து சேர்த்திருக்காங்க. இதுல வந்து ஒரு 15 கொஸ்டின் வந்து கேட்பாங்க. இதுலயும் பாத்தீங்க அப்படின்னா கவர்மெண்ட் சார்ந்த செய்தி, முகப்பு செய்திகள், கட்டுரைகள், தலையங்கம் இதெல்லாம் வந்து படிச்சு புரிஞ்சுக்கிட்டு அதுல இருந்து கொஸ்டின் கேட்பாங்க அப்படின்னா அதை வந்து நம்ம வந்து ஆன்சர் பண்ற மாதிரி இருக்கும். அதே மாதிரி ஒரு மரபு தொடர் கொடுத்துட்டு அதோட மீனிங் கேட்கறாங்க, பழமொழியை கொடுத்துட்டு அதோட மீனிங் வந்து கேட்கறாங்க, பழமொழி சார்ந்து கொஸ்டின்ஸ் வந்து கேட்பாங்க. இந்த மாதிரி இதெல்லாம் புரிஞ்சுக்கிறத வந்து நம்மளுக்கு அதிகமாக்கணும் அப்படின்னும் பொழுது இதெல்லாம் வந்து புதுசா வந்து இருக்கு. ஓகேவா? அடுத்ததா எளிய மொழிபெயர்ப்புகள் வந்து டிரான்ஸ்லேஷன்லயே வந்து ஈஸியா வந்து எப்படி டிரான்ஸ்லேட் பண்றது அப்படின்னு ரிலேட்டடா நம்மளுக்கு வந்து ஒரு 5 கொஸ்டின் வந்து கேட்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கடைசியா தான் வந்து தமிழ் இலக்கியம், அதுல வந்து தமிழறிஞர்கள், தமிழ் தொண்டும். இந்த டாபிக் பாத்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு முன்னாடி இருந்த சிலபஸ்ல மொத்தமா ஒரு இந்த ஒரு சிலபஸ்ல இருந்து பாத்தீங்கன்னா இப்ப இலக்கியம் அப்படின்ற டாபிக்ல இருந்து மட்டும் ஒரு 30-35 கொஸ்டின் கேட்பாங்க. தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டும் அப்படின்ற டாபிக்ல மட்டும் வந்து நம்மளுக்கு எத்தனை கேட்பாங்க, ஒரு 30-35 கொஸ்டின் கேட்பாங்க. ஆனா இப்ப எல்லாத்தையுமே சேர்த்தே என்ன பண்றாங்க, வெறும் 15 கொஸ்டின் தான் கேட்கறாங்க. இவ்வளவு சிலபஸும் படிச்சும் நம்மளுக்கு SSLC standard வரைக்கும் மேல இருக்க புக்கெல்லாம் படிச்சு அவங்களுக்கு நம்மளுக்கு என்ன பண்றாங்க, வெறும் 15 கொஸ்டின் வந்து கேட்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா நம்மளோட இந்த புது சிலபஸ்ல நம்மளுக்கு என்னென்ன வந்து சேலஞ்சஸ் இருக்கும் அப்படின்னா, சிலபஸ்க்கு வந்து தமிழ்ல வந்து சிலபஸை வந்து கொடுத்துட்டாங்க, 10ஆம் வகுப்பு தரம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனா கவர்மெண்ட் எடுக்கும் பொழுது TNPSCல கொஸ்டின் எடுக்கும் பொழுது வெறுமனே வந்து 10th புக்ல இருந்து மட்டும்தான் எடுப்பாங்களா அப்படின்னு கேட்டா இல்லை. இதுக்கு முன்னாடியே அவங்க அந்த மாதிரி எடுத்தது கிடையாது. எப்படி பண்ணுவாங்க அப்படின்னா 11th 12th சிறப்பு தமிழ், எத்திக்ஸ் அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட இடத்துக்கு வெளியில போறாங்க. நம்மளோட பழைய சிலபஸை பழைய TNPSC question paper, previous year question பாக்குறவங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். புக்ல இருந்து வந்து ஒரு 70-60 கொஸ்டின் வந்து வரும். அது இல்லாம நம்மளுக்கு வெளியில இருந்து நிறைய கொஸ்டின்ஸ் வந்து போறதை நம்ம பார்க்கலாம். ஆனா அது எப்படி நம்ம அவங்க வந்து நம்மளுக்கு அதுக்கான ரீசன் சொல்லுவாங்க அப்படின்னா, சிலபஸ்ல அந்த டாபிக் இருக்கு. ஓகேவா? அப்போ சிலபஸ் பேஸ்டு தான் வந்து கொஷின் வந்து TNPSCல எடுப்பாங்க. புக் பேஸ்டாக அவங்க வந்து எடுக்கிறது கிடையாது. ஓகேவா? அப்போ இந்த சிலபஸ்க்கு ரிலேட்டடாக நம்ம எல்லாமே தெரிஞ்சுக்கணும் அப்படின்றது நம்மளுக்கு மேண்டட்ரியாக இருக்கு. ஓகேவா? அடுத்ததா நான் அந்த புக்கை வந்து உங்களுக்கு காட்டுறேன். அந்த புக்கில் வந்து இந்த சிலபஸ் ரிலேட்டடாக எந்த மாதிரிலாம் நல்ல விஷயங்கள் இருக்கு அப்படின்றதையும் நம்ம அதை எப்படி யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்றதையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். சரிங்களா? இதுதான் அந்த புக்கோட ஃப்ரண்ட் பேஜ், பாண்டியன் கைடு அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு வந்து ஷாப்ஸ்லேயும் கூட இது அவைலபிளாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 100 மாதிரி வினாத்தாள்கள் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதாவது ஒரு ஒரு கொஸ்டின் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஒரு வினாத்தாள்லையும் பார்த்தீங்க அப்படின்னா 100 கொஸ்டின் இருக்கும். எப்படி நம்மளுக்கு TNPSC 100 question கேட்குறாங்களோ அந்த மாதிரி 100 கொஸ்டின் வந்து இருக்கும். அதே மாதிரி நம்மளுக்கு 100 கொஸ்டின் பேப்பர் வந்து இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. மொத்தமாக பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு எத்தனை கொஸ்டின் வரும் அப்படின்னா ஒரு 10,000 கொஸ்டின் வந்து நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா எக்ஸாமுக்கு முன்னாடி போட்டு பார்க்கலாம். ஓகேவா? அது மட்டும் இல்லாமல் நம்மளுக்கு இது புது சிலபஸ். நான் இந்த பாண்டியன் கைடே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட பழைய சிலபஸ்க்கு நான் எங்கள் வீட்டில் வச்சுருக்கேன். அதுலேயும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதே மாதிரி தான் ஸ்கூல் புக் ரிலேட்டடாக வந்து ஸ்கூல் புக்கில் புக்கு, ஓல்டு புக்கு, அதுக்கப்புறம் எத்திக்ஸ் புக்கு, அந்த மாதிரி எல்லா டாப்பிக்கும் சேர்த்து கவர் பண்ணி டெஸ்ட் மாதிரி கொடுத்துருப்பாங்க. இப்போ வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா இந்த சிலபஸ் 2025 வந்த சிலபஸ்க்கு ரிலேட்டடாக வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா கொஸ்டினை வந்து குறித்து வச்சுருக்காங்க. இதுலேயும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எப்படி நம்ம அப்ஜெக்டிவ் டைப்பில் எக்ஸாம் எழுதுகிறோமோ அதே மாதிரி அப்ஜெக்டிவ் டைப்லேயே வந்து கொஸ்டின் வந்து ரெடி பண்ணியிருக்காங்க. வந்து நம்மளுக்கு பார்க்கும்பொழுது ஃபர்ஸ்ட் பேஜ் நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. இந்த நம்பர் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த நம்பர்ல பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு ஃபோன் நம்பர் கொடுத்துருக்காங்க. அந்த ஃபோன் நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி நீங்கள் வந்து புக் வந்து ஆர்டர் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி உங்களுக்கு ஜிபே பண்ணுறதுக்கும் சொல்லிட்டு நம்பர் வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கு வந்து நீங்கள் பே பண்ணிட்டீங்க அப்படின்னா புக் வந்து உங்களுக்கு 3 நாளில் வந்துடும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஓகேவா? இந்த நம்பருக்கு உங்களுக்கு என்ன கொரிஸ் இருக்கோ அதை வந்து நம்பருக்கு கால் பண்ணீங்க அப்படின்னா அவங்களே உங்களுக்கு எக்ஸ்பிளைனும் பண்ணிடுவாங்க. சரிங்களா? அடுத்தது வந்து இவங்க நான் வந்து டெஸ்ட் பேட்ச் சேர்ந்தேன். நான் வந்து இந்த கிளாஸில் பேட்ச் சேரும் பொழுது 2019 வந்து சேர்ந்தேன். ஆனால் அதுக்கு முன்னாடியே 2014லேருந்தே வந்து புக்ஸ் வந்து போட்டுட்ருக்கேன் அப்படின்ற மாதிரி சார் வந்து சொன்னாங்க. 2025ல வந்து இப்போ வந்து 6வது எடிஷன், அதாவது சிலபஸ் மாற மாற அதுக்கு தகுந்த மாதிரி அவங்களும் வந்து அப்டேட் பண்ணிட்டு வந்திருக்காங்க. இந்த புக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ப்ரைஸ் வந்து 600 ரூபாய் அப்படின்ற மாதிரி வந்திருக்கு. ஓகேவா? நம்மளுக்கு ஸ்கூல் புக் வந்து 6th 12th வரைக்கும் படிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஏதாச்சும் ஒரு டெஸ்ட் பேட்ச் போடுறீங்க அப்படின்னா அதுக்கு வந்து உங்களுக்கு எவ்வளோ செலவாகுமோ அதை விட கம்மியாக தான் வந்து ஆகும் இந்த புக்கே வாங்குறதுக்கு. ஓகேவா? அதே மாதிரி இந்த புக் வந்து உங்ககிட்டயே இருக்க பொழுது. ஓகேவா? அப்போது அந்த 600 ரூபாய் வந்து ரொம்பவே கம்மியான காசாக தான் வந்து இருக்கும். ஓகேவா? அடுத்தது இதில் வந்து மாதிரி வினாத்தாள், அதாவது நம்ம எல்லாமே மார்க் டெஸ்ட் மாதிரி தான் போடுறோம் இல்லையா? அந்த மார்க் டெஸ்ட்டில் 1லேருந்து நம்மளுக்கு எத்தனை வரைக்கும் இருக்குது அப்படின்னா ஒரு 100 டெஸ்ட் வந்து இருக்குது. ஓகேவா? இந்த 100ஐயும் நீங்கள் வந்து ஒரு நாளைக்கு ஒரு 3 டெஸ்ட்டு 4 டெஸ்ட்டு அப்படின்ற மாதிரி வந்து போட்டு பார்க்கலாம். ஏன்னா புக்குனா இப்போ எக்ஸாம் கிட்ட வந்துருச்சு, அதனால் கண்டிப்பாக வந்து நம்மளுக்கு டைம் வந்து கிடைக்காது. அதனால் இருக்கிற டைமுக்கு நீங்கள் 3 டெஸ்ட்டு 4 டெஸ்ட்டு ஒரு நாளைக்கு போட்டு பார்த்துட்டு அதுக்கு கரெக்ஷன் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து உங்களோட எக்ஸாம் வந்து இன்னும் சீக்கிரமாக முடிக்கிறதுக்கு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு கொஷின் பேப்பர் நான் எக்ஸாம்பிளுக்கு எடுத்துருக்கேன். அதில் பார்த்தீங்க அப்படின்னா எப்படி கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். கொஷின் வந்து கொடுத்துருக்காங்க, கீழே வந்து 4 ஆப்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஃபஸ்ட்டு வந்து சிலபஸ் வைஸாக சிலபஸில் வந்து ஃபஸ்ட்டு டாப்பிக்காக நம்ம என்ன பார்த்தோம், பிரித்து எழுதுக அப்படின்னு தான் பார்த்தோம். அதுலேருந்து வந்து என்ன பண்ணியிருக்காங்க, கொஷின் வந்து கொடுத்துருக்காங்க. சில நாள் சின்னால் அப்படின்றத எப்படி பிரிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து என்ன பண்ணியிருக்காங்க, 4 ஆப்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு 4 ஆப்ஷனில் எது தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் விஷுவல் OMR sheet வச்சு என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா நீங்கள் வந்து அதை வந்து ஷேட் பண்ணி வச்சுக்கலாம். கடைசியாக எக்ஸாம் முடிச்சதுக்கு அப்புறமா நீங்கள் என்ன பண்ணலாம், பின்னாடியே வந்து ஒரு ஒரு டெஸ்ட்டுக்கு பின்னாடியும், ஓகேவா, இந்த ஒரு 100 கொஷின் முடியுது அப்படின்னா அந்த 100 கொஷினுக்கு பின்னாடியே வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஆன்சர் கீ வந்து கொடுத்துருக்காங்க. அப்போ ஒரு டெஸ்ட் முடியும் போது அடுத்தது ஆன்சர் கீ வந்து செக் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேவா? அதே மாதிரி கொஷின்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்டாண்டர்ட்லாம் பயங்கரமாக இருக்குது. இதில் வந்து எல்லா டாபிக்குக்குமே வந்து ஒரு ஒரு இப்போ நீங்கள் வந்து பிரித்து எழுதுகிறதுக்கு மட்டும் ஒரு டெஸ்ட் அப்படின்னு கிடையாம இல்லாமல் நீங்கள் எந்த ஒரு டெஸ்ட் எடுத்தாலும் சிலபஸில் இருக்க எல்லா டாப்பிக்கும் கவர் ஆகுற மாதிரி. ஓகேவா? சிலபஸில் ஒரு 7 யூனிட்டாக பிரித்து கொடுத்துருக்காங்க இல்லையா தமிழை, அந்த 7 யூனிட்டுமே வந்து கவர் ஆகுற மாதிரி வந்து ஒரு ஒரு கொஷின் பேப்பருமே ரெடி பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி கலைச்சொற்கள் அப்படின்றதுல நம்ம பார்த்தோம் 10 கொஷின் வந்து வருது அப்படின்னு சொல்லிட்டு அந்த 10மே தமிழ் புக்ல இருந்து மட்டும் வராது, தமிழுக்கு அதாவது மற்ற ஜானர்ல இருந்து பல்வேறு துறைகள்ல இருக்கிற இங்கிலீஷ் வேர்டுக்கு இணையான தமிழ் சொற்கள் அப்படின்றது தான் அந்த சிலபஸ்ல நமக்கு கொடுத்துருக்காங்க. அதுக்கு வந்து நம்ம புதுசா போய் கலை சொற்களை தேடணும் அப்படின்னா நம்மளால வந்து இப்போதைக்கு இருக்கிற டைம்ல தேடி கண்டுபிடிக்க முடியாது. அதனால இந்த புக்ல பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு 5000 கொஸ்டின் வந்து கலை சொற்கள் மட்டுமே வந்து கொடுத்துருக்காங்க. இந்த 5000 வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஒரு டெஸ்ட்லையுமே ஒரு ஒரு 40 கொஸ்டின் 20 கொஸ்டின் அப்படின்னு சொல்லிட்டு வச்சு கொடுத்துருக்காங்க. அப்படி இருக்கும் பொழுது நீங்கள் இந்த டெஸ்ட் எல்லாமே போட்டு முடிக்கும் பொழுது கலைச்சொற்கள்ல இருந்து வர 10 கொஸ்டினுமே உங்களால் கண்டிப்பாக வந்து அடிக்க முடியும். அதே மாதிரி நம்மளுக்கு ப்ரீவியஸ் இயர் கொஷின் பார்த்துருப்பீங்க. ப்ரீவியஸ் இயர் கொஷின் பார்க்குறவங்களுக்கு மட்டும்தான் இப்போ இருக்கிற ஸ்டாண்டர்ட் வந்து உங்களுக்கு தெரியும். ஓகேவா? தமிழில் வந்து வெறுமனே நம்ம ஸ்கூல் புக்கை நம்ம படிக்கிற மாதிரி படித்தோம் அப்படின்னா பாஸ் பண்ண முடியாது. எந்த டாபிக்லேருந்து கொஷின்ஸ் வந்து அதிகமாக கேட்பாங்க அப்படின்றதெல்லாம் நம்மளுக்கு ஸ்கூல் புக் பார்த்தா மட்டும், அதாவது ப்ரீவியஸ் இயர் கொஷின் பார்த்தா மட்டும்தான் தெரியும். இந்த கொஷின் பேப்பர் பார்த்தீங்க அப்படின்னா இதில் இருக்கிற எல்லாமே வந்து ப்ரீவியஸ் இயர் கொஷின் வந்து பார்த்து அது ரிலேட்டடாக அவங்க எவ்வளோ டஃப்பாக வைப்பாங்க எக்ஸாமில் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு அது ரிலேட்டடாக தான் வந்து வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? அதனால ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த புக் வந்து வாங்குனீங்க அப்படின்னா. நம்மளுக்கு வந்து இதை வந்து ஆன்லைன்லேயே வந்து பே பண்ணிட்டு வாங்கிக்கலாம் அப்படின்னும் பொழுது யாருக்கெல்லாம் புக் இல்லை அப்படின்றவங்களுக்குலாம் இது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் வந்து இப்போ ஸ்கூல் புக்ஸ் தேடுறதுக்கு எனக்கு கஷ்டமாக இருக்குது அப்படின்னு நிறைய பேர் இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சவங்களே என்கிட்ட வந்து கேட்குறாங்க, நீங்கள் தான் பாஸ் பண்ணிட்டீங்கல்ல, உங்களோட ஸ்கூல் புக்ஸ் எனக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. நான் வந்து என்ன சொல்லுவேன் அப்படின்னா, இல்லை நான் இன்னும் மேலே படிக்கணும், இப்போ குரூப் 2லாம் பண்ணாமல் இருக்குல்ல, அதனால அதுக்கு வேணும் அப்படின்னு சொல்லும் பொழுது நிறைய பேர் வந்து புக் இல்லை அப்படின்னு ஒரே ஒரு ரீசனை சொல்லிட்டு படிக்காமல் போயிடுறாங்க. அந்த மாதிரிலாம் இல்லாமல் நம்மளுக்கு நிறைய ஆன்லைன்லேயே வந்து சோர்சஸ் வந்து இருக்குது. ஓகேவா? நிறைய கிளாஸஸ் வந்து இருக்குது எல்லா டாப்பிக்குமே. எல்லா டாப்பிக்கையும் வந்து நீங்கள் ஆன்லைன்லேயே பார்த்து நோட்ஸ் எடுத்து படிச்சுக்கிட்டு உங்களுக்கு டெஸ்ட்டு போடுறதுக்காக இந்த புக்கை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? அதே மாதிரி நீங்கள் ஒன்ஸ் வந்து ஒரு 100 டெஸ்ட்டையுமே வந்து நீங்கள் போட்டுட்டீங்க அப்படின்னும் பொழுது நீங்கள் இதெல்லாம் தப்பு அப்படின்றத நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா புக்கில் வந்து நீங்கள் ஆன்சரை குறிச்சிக்கிட்டு ரிவிஷன் பர்பஸ்க்காகவும் வந்து இந்த புக் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேவா? அதனால் யாருக்கெல்லாம் புக்கு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு படிக்காமல் இருக்கீங்களோ அவங்க எல்லாருக்குமே இந்த புக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி நான் ஸ்கூல் புக்ஸ்லாம் வச்சுருக்கேன், ஸ்கூல் புக்லாம் வந்து பார்த்துட்டு படிச்சுட்டேன், ஆனால் வந்து டெஸ்ட்டு போட்டு பார்க்கல அப்படின்றவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி நிறைய பேர் இருப்பாங்க, டெஸ்ட்டு போடுவாங்க, ஆனால் டெஸ்ட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மார்க் வந்து வராது. எனக்கும் இப்போ ஆரம்பத்தில் அப்படி தான் இருந்துச்சு. ஏன்னா நம்ம வந்து படிக்கும்போது போக்காக படிச்சுட்டு போயிருப்போம். ஆனால் கொஷினில் வந்து கேட்கும்பொழுது அவங்க மைன்யூட்டாக வந்து ஏதாச்சும் கேட்டிருக்காங்க அப்படின்னா அதை வந்து நம்ம கவனிக்காம என்ன பண்ணுவோம் அப்படின்னா ஆன்சர் பண்ணுவோம். மார்க் டெஸ்ட்டில் எவ்வளோ தப்பு வேணால் பண்ணலாம், ஆனால் நம்ம மெயினில் போயிட்டு அந்த தப்பு பண்ணக்கூடாது அப்படின்னா நம்ம இங்கேயே நிறைய தப்பு பண்ணி பார்க்கணும் இல்லையா? அப்போ தான் வந்து ஒரு ஒரு தப்புல இருந்தும் நம்ம நிறைய விஷயங்கள் கற்றுக்க முடியும். அந்த மாதிரி நம்மளை வந்து மெருகேற்றுறதுக்கு அப்படின்றதுக்கு இந்த மாதிரி டெஸ்ட்டு வந்து நம்மளுக்கு ரொம்பவே முக்கியமாக தேவைப்படுது. ஓகேவா? அதனால ஒரு 1000 கொஷின் இருக்குது, 1000 கொஷினை நீங்கள் அடிச்சிங்க அப்படின்னா இதில் வந்து கண்டிப்பாக வந்து இதே கொஷின் வரலனாலும் கூட இது ரிலேட்டடாக வந்து நம்மளுக்கு வந்து கொஷின் வரும்பொழுது நம்ம பார்த்த சில அனுபவங்கள் நம்மளுக்கு அங்கே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேவா? அதனால் யாருக்கெல்லாம் புக்கு தேவைப்படுதோ அவங்களாம் அந்த ஃபர்ஸ்ட்டில் நான் காமிச்சேன் இல்லையா, அந்த நம்பரில் வந்து கால் பண்ணுங்கள். எல்லாருக்குமே நான் அந்த நம்பர் வேணால் மறுபடியும் காட்டுறேன். நம்பரும் இருக்குது, அப்படியே ஜிபே நம்பரும் இருக்குது. ஓகேவா? இதுதான் வந்து அந்த ஃபோன் நம்பர் 9244440777. அந்த நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு உங்களுக்கு என்ன நீட் இருக்குது அப்படின்ட்டு அவங்க கிட்ட கேளுங்க, அவங்க சொல்லுவாங்க. அதே மாதிரி ஜிபே பண்ணுறதுக்கும் வந்து நம்பர் இதில் இருக்குது, நீங்க அதை பார்த்துக்கோங்க. எல்லாரும் நல்லா படிங்க, நல்லா வந்து ஸ்கோர் பண்ணுங்க. காம்படிஷன் ஹெவியாக இருந்தாலும் கூட, சிலபஸ் வந்து கஷ்டமாக இருந்தாலும் கூட நம்மளால கண்டிப்பாக எடுக்க முடியும். நம்மளுக்கு தேவையான அந்த ஒரு போஸ்ட் வந்து நம்மளோட உழைப்புக்கு என்றைக்குமே கண்டிப்பாக கிடைக்கும். ஓகேவா? அதனால எல்லாருமே ஹோப்போட படிங்க.
எந்த ஒரு ரீசனுமே சொல்லாமல் நம்மக்கிட்ட எவ்வளோ ரிசோர்ஸ் கையில் இருக்கோ அதை வச்சு நம்ம வந்து என்ன பண்ணிக்கணும் அப்படின்னா முன்னுக்கு வரணும் அப்படின்றது ரொம்ப முக்கியம். ஓகேவா? அதனால் வெறும் ஒரு 600 ரூபா ப்ரைஸ்க்கு வந்து நம்மளுக்கு ஒரு 1000 கொஷின் வந்து கிடைக்குது. ஓகேவா? அதை மட்டும் நம்ம என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா எடுத்து வச்சுக்கிட்டு கையில் மொபைல் இருக்குது, எல்லா கிளாஸையும் அட்டன் பண்ணுங்கள், டெஸ்ட்டு போட்டு பாருங்கள். நான் திரும்ப திரும்ப இருக்கிற கொஷின் ஒரு 1000 கொஷின் இருக்குது, சாரி 10,000 கொஷின் இருக்கு இல்லையா? 10,000 கொஷின் இருக்குது அப்படின்னா அதை திரும்ப திரும்ப நீங்கள் வந்து ஒர்க் அவுட் பண்ணி பார்த்துக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா தமிழில் 100 அவுட் ஆஃப் 100 வந்து ஈஸியாக வந்து ஸ்கோர் பண்ண முடியும். ஓகேங்களா? நான் ஃபஸ்ட் டைம் படிக்கும்பொழுது தமிழில் வந்து கிளாஸ் டெஸ்ட்டில் மார்க்கில் தான் நான் வீட்டில் கிளாஸில் வந்து ஒரு நைன்த்து லெசனில் சாரி நைன்த்து புக்லேருந்து ஒரு 4 லெசன் அப்படின்னு சொல்லி டெஸ்ட் வைப்பாங்க. அதில் 100 கொஷின் கேட்பாங்க. அந்த 100 கொஷின்லேயே என்னால் 50 60 எடுக்கிறதே பெரிய கஷ்டமாக இருந்துச்சு. ஏன் அப்படின்னா கொஷின் ஸ்டாண்டர்ட் வந்து அந்த அளவுக்கு ஹெவியாக நல்லா எடுத்திருப்பாங்க எங்கள் கிளாஸில். அதுக்கப்புறம் வந்து மறுபடியும் மறுபடியும் அடுத்த டெஸ்ட்டில் போகும்போது இன்னும் நல்லா படிச்சுட்டு போனேன் அப்படின்னு நினச்சிட்டு போவேன். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா அதே 50 60லேயே நின்றுட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறமா தான் நான் அவங்களோட அந்த புக்கு வாங்கினேன். அந்த புக்கு வந்து அதுவும் அப்பயும் அதே ஒரு 500 ருபீஸ் கொடுத்தாங்க. அந்த புக்கு வாங்கும்பொழுது அதில் படித்து டெஸ்ட்டு போட்டு பார்ப்பேன். இப்போ 3 லெசன் டெஸ்ட்டு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அந்த 3 லெசன் வந்து 6th புக்கில் இருக்குது அப்படின்னா அந்த 6th புக்கில் வர டெஸ்ட்டு மட்டும் நான் போட்டு பார்த்துட்டே இருந்தேன். இப்போ மாதிரி இல்லையா? அப்போ வந்து எப்படி வரும் அப்படின்னா நம்மளுக்கு ஸ்கூல் புக்கு வைஸாக வந்து கொஷின் வந்து கேட்டுட்டு இருந்தாங்க. ஸ்கூல் புக்கில் நியூ புக்கு, ஓல்டு புக்கு எல்லாமே வந்து இருக்கும். அந்த மாதிரி கேட்டாங்க இல்லையா? அதனால வந்து ஸ்கூல் புக் வைஸாகவே வந்து பிரிச்சிருப்பாங்க. இப்போ தான் வந்து சிலபஸ் வைஸாக அப்படின்னு சொல்லிட்டு Tnpscல மாறினதுனால இவங்களுமே சிலபஸ் வைஸாக வந்து நம்மளுக்கு மார்க் டெஸ்ட் வந்து கொடுத்துருக்காங்க. முன்னாடி ஸ்கூல் புக் வைஸ் இருக்கும் பொழுது நான் 6th புக்கில் டெஸ்ட்டு அப்படின்னா 6th புக்கில் வர ஒரு 10 டெஸ்ட்டு கொடுத்துருக்காங்க அப்படின்னா அந்த 10 டெஸ்ட்டையும் வந்து வீட்லேயே படிச்சுட்டு டெஸ்ட்டு போட்டு பார்ப்பேன். போட்டு பார்க்கும்பொழுது என்னென்னலாம் தப்பு பண்ணியிருக்கேன் அப்படின்றத நான் வந்து அனலைஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் போய் டெஸ்ட்டு போட்டேன் அப்படின்னா வந்து 100க்கு ஒரு 80 அப்படின்றது எனக்கு வந்துச்சு. அப்போது நம்ம தப்பு வந்து இங்கேயே பண்ணி முடிச்சிட்டோம் அப்படின்னா அங்கே வந்து நம்ம நல்ல ஸ்கோர் எடுக்கிறதுக்கு இந்த புக் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏதாச்சும் குவரிஸ் இருக்குது அப்படின்னா அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ஏதாச்சும் கமெண்ட்டில் உங்களுக்கு சொல்லணும் அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள், நான் வந்து ஆன்சர் பண்ணுறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.